வீட்டில் நிறைய பணம் சேரணும், செல்வ செழிப்பாக இருக்கணும், வீடு சுபிட்சமாக இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத. அந்த வீடு சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா பல விதமான விஷயங்கள் இருக்குது. வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது, வெள்ளி செவ்வானா சுத்தம் பண்ணி நம்ம பூஜைகள் செய்யறது, இப்படி நிறைய அடிக்கிட்டே இப்படி வந்து செட் பண்ணி விளக்கு ஏற்றிட்டே வாங்க. தொடர்ந்து நீங்கள் இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. நீங்கள் சராசரியாக நீங்கள் வீட்டில் விளக்கு ஏற்ற தான் போகிறீங்க. அதோடு சேர்ந்து வீட்டில் கெட்ட சக்திகள் இருந்தால் அதுக்கு என்ன பண்ணணும், எப்படி விளக்கேற்றணும் அப்படின்னு, கடன் நிவர்த்திக்கு எப்படி விளக்கேற்றலாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க, நான் அடுத்தடுத்து அந்த எல்லாருக்கும் என்ன தேவைன்னா பணம் நிறைஞ்சு இருக்கணும் வீட்டில். நமக்கு வற்றாத இன்னும் சொல்லுவாங்கள்ல, வற்றாத செல்வம் வேணும்னா வற்றாத பணம் வேணும், விரயம் இல்லாமல் இருக்கணும், ஏதாவது ஒரு வழியில் வீட்டில் சுபிட்சம் வரணும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் நிறைய பணம் சேரணும், செல்வ செழிப்பாக இருக்கணும், வீடு சுபிட்சமாக இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். பொதுவாக எந்த வீடாக இருந்தாலும் சுபிட்சங்கிறது ரொம்ப முக்கியம். பணம் பொருள் ரொம்ப முக்கியம். வீட்டில் சுபமங்கல காரியங்கள் நடக்கணும், இல்லை நல்ல விஷயங்கள் இருக்கணும், ஒரு நகை சேர்க்கணும், ஒரு நல்ல கல்வி இருக்கணும் அந்த வீட்டில், இல்லை நல்ல ஒரு அறிவுத்திறன் இருக்கணும், வீட்டில் சந்தோஷங்கள் இருக்கணும், ஒரு மன அமைதி இருக்கணும், தெய்வீகமாக இருக்கணும். இது எல்லாத்துக்குமே வீடு சுபிட்சமாக இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். அந்த வீடு சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா பல விதமான விஷயங்கள் இருக்குது. வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது, வெள்ளி செவ்வானா சுத்தம் பண்ணி நம்ம பூஜைகள் செய்யறது, இப்படி நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம். இதில் விளக்கேற்றுறது அப்படிங்கிறது ஒரு முக்கியம். எல்லா குடும்பத்துலேயும் நீங்கள் சாமி கும்பிடும் போது விளக்கை ஏற்றி எப்படி கும்பிடணும், விளக்கை எப்படி ஏற்றினா நல்லது, எந்த முறையில் ஏற்றினால் நமக்கு சுபிட்சங்கள் நல்ல ஒரு நிறைந்து இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். முதல்ல நமக்கு தேவையான விஷயங்கள் என்னென்னங்கிறத நம்ம முதல்ல முடிவு பண்ணி வச்சுக்குவோம். அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த விளக்கேற்றுற ஒரு ரகத்துக்கு நம்ம உள்ளே வரலாம். ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான ஒரு விஷயங்கள் எண்ணெய். இந்த எண்ணெய் வந்து தேங்காய். உதாரணத்துக்கு ஒரு அரை கிலோ தேங்காய்ன்னு வச்சுக்கோங்களேன். அரை கிலோ தேங்காய், ஒரு 100 கிராம் நெய். தேங்காய் அரை கிலோவாக இருக்கணும், நெய் 100 கிராம் இருக்கணும். இந்த ரெண்டு. அதே 100 கிராமில் வந்து இழுப்ப எண்ணெய், இழுப்ப நெய்யின்னு சொல்லுவாங்க, இழுப்பெண்ணெய் 100. அரை கிலோ தேங்காய் எண்ணெயில் 100 நெய், 100 இழுப்பெண்ணெய், இதையும் கலந்து வச்சுக்கோங்க. கலந்து இதை வந்து ஒரு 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 பாட்டிலாக தயார் பண்ணிக்கணும். இதில் நல்ல சுத்தமான தேன், நல்ல தேன், அதை கடையில் வாங்கிக்கலாம். கொஞ்சம் குவாலிட்டி கம்பெனி ஏதாவது இருந்ததுன்னா அதில் வாங்கி இந்த அரை கிலோ ஒரு 100 100 அப்படின்னா கிட்டத்தட்ட 700 ml இதுக்கு 10 சொட்டு தேன் அதில் கலக்கணும். எதில்? இந்த எண்ணெய் கலவையில் 10 சொட்டு தேனை கலந்து வச்சுக்கோங்க. இது ரெடி. இதுக்கப்புறம் வந்து ஒரு இந்த தாமரை மணி விதைன்னு நாங்கள் சொல்லுவோம். தாமரை விதை இருக்கு இல்லையா, தாமரை மணி விதை நாட்டு மருந்துகளில் கேட்டால் கிடைக்கும். கொட்டை கொட்டையாக இருக்கும் அப்படி திக்கா. அதை என்ன பண்ணுங்க, ஒரு 10-15 வாங்கி உடச்சி அதில் போட்டுருங்க. உடச்சி தூளாக உடைக்கக்கூடாது, ரெண்டு ரெண்டாக உடச்சிக்க வேண்டியதான். அது சாமானியமாக உடையாது, நீங்கள் கொஞ்சம் தட்டிக்கிட்டி தான் உடச்சிக்கணும். அந்த தாமரை மணி விதை விலைலாம் கம்மி தான். அது ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்கே நமக்கு ஒரு 10-15 கிடைக்கும். அதை உடச்சி அதையும் அந்த எண்ணெயில் போட்டு வச்சுக்கோங்க. இவ்வளோ தான். இப்போ இந்த எண்ணெய் தயார், எண்ணெய் ரெடி. அதுக்கு அடுத்ததாக ரெடி ஆகக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா திரி. பொதுவாக நீங்கள் பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றிக்கிங்க, அது போதும். இல்லை நான் கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்கிறேன், நான் கொஞ்சம் மெனக்கடை தயாராக இருக்கிறேன் அப்படின்னா இந்த லைனிங் துணின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ ஜாக்கெட், பெண்கள் ஜாக்கெட் தைச்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஜாக்கெட்டுக்குள்ளே வச்சு தைக்கிறதுக்கு லைனிங் துணின்னு ஒன்று வச்சுருப்பாங்க, கொஞ்சம் மெல்லிஸாக இருக்கும் அது. அது மஞ்சள் கலரில் வாங்கிக்கிங்க, மஞ்சள் கலர் துணி ஒரு மீட்டர் வாங்கிக்கிங்க அந்த லைனிங் துணியை. அது ஒரு காட்டன். அதை கொண்டாந்து நல்லா தோச்சி அலசி, அது வந்து ஒரு கஞ்சி மாதிரி இருக்கும் பாருங்க, திக்காக இருக்கும் இல்லையா, கஞ்சி மாதிரி இருக்கும் அது. அதை நல்லா தோச்சி அலசுனீங்கன்னா, அலசி எடுத்து நிழலில் காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா சாதாரண துணி மாதிரி ஆகிடும். அது அந்த முறமுறப்பு இருக்கக்கூடாது, இவ்வளோதான் விஷயம். அதில் அந்த முறமுறப்பு தன்மை எடுக்கணும். அதுக்கு ஒரு வாட்டி துவைச்சா இல்லை, 2-3 வாட்டி துவைச்சாதான் உங்களுக்கு அதில் இருக்கிற அந்த கஞ்சி தண்ணியெல்லாம் போயிட்டு கஞ்சி தன்மையெல்லாம் போய் அதை கசக்குனீங்கன்னா சாதாரண ஒரு காட்டன் துணி மாதிரி ஆகிடும். அது அந்த துணியை தயார் பண்ணி வச்சிங்க. அது திரி செய்யறதுக்கு அது அந்த துணியில் தான் இப்போ நம்ம திரி செய்ய போகிறோம். எப்படி செய்ய போகிறோம்னா, நமக்கு மெல்லிசாக நமக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அந்த நீளத்தை வச்சு நீட்டாக கட் பண்ணிவிட்டு குறுக்க குறுக்க கட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா சுருட்டிக்கிங்க. அந்த துணியை நல்லா சுருட்டி தயார் பண்ணி வச்சுக்கலாம். இதை தயார் பண்ணி இந்த திரி திரியாக நீங்கள் உதாரணமாக இதெல்லாம் ரெடி பண்ணி வச்ச பின்னாடி நீங்கள் அந்த திரியை ஊற வைக்கணும். எதில் ஊற வைக்கணும்னா, விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, விளக்கெண்ணெய் சும்மா கொஞ்சம் ஒரு 50 கிராம் விளக்கெண்ணெய், ரொம்ப வேண்டாம், ஒரு 50 கிராம் விளக்கெண்ணெய் வாங்கிக்கிங்க. அதில் அர்த்தர் நாட்டு மருந்துகள்லேயே கிடைக்கும். வந்து அர்த்தர்னு கேட்டால் லிக்விடு இது மாதிரி தருவாங்க. அதை வாங்கி என்ன பண்ணுங்க, அந்த 50 கிராம் விளக்கெண்ணெயில் ஊற்றிடுங்க. அதை இந்த அர்த்தரை ஊற்றிட்டு கொஞ்சம் ஜவ்வாது கலந்துங்க. அதுவும் நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். ஜவ்வாதை கலந்து இந்த திரியை போட்டு அதுக்குள்ளே போட்டுருங்க. இப்போ நீங்கள் செஞ்ச திரி இருக்கலாம், 10 திரி, 20 திரி, ஒரு 50 திரி, உங்களுக்கு எத்தனை தேவையோ செஞ்சுருப்பீங்க. அந்த திரியை பூரா அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு முக்கிடுங்க. முக்கிட்டா அது ஊறும். அந்த திரி வந்து இப்போ ஊறிக்கிட்டு இருக்கும். எது இந்த வாசனை திரவியம். அது வந்து எப்படின்னா விளக்கெண்ணெய் இருக்கும், அதில் அந்த அர்த்தர் கலந்துருப்போம் நம்ம, அதுக்கு ஜவ்வாது கொஞ்சம் கலந்துருப்போம். இதெல்லாம் கலந்த அந்த வஸ்து அந்த எண்ணெயில் இந்த திரியெல்லாம் ஊறும். இப்போ நல்லா நீங்கள் திரியை நல்லா சுருட்டி அது உள்ளே போட்டுங்க. போட்டால் அது ஊறிக்கிட்டு இருக்கும். இப்போ இதை தனியாக ஒரு கிணத்துல தயாராக எடுத்து வச்சிங்க. இப்போது எண்ணெய் ரெடி, திரி ரெடி, இந்த ரெண்டும் தயாராகிடுச்சு. மூணாவது இப்போது ஒரு தட்டு, அதாவது பித்தளை தட்டு, அதாவது தாம்பழ தட்டு, நம்ம சாமிக்கிட்ட சாமி ஆரத்தி காட்டுறதுக்காக தட்டு வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி தட்டு எடுத்துங்க.
அதில் நெல், நாட்டு மருந்துகள்லேயே கிடைக்கும் உங்களுக்கு நெல். அந்த நெல்லை வாங்கி தட்டில் பரப்பிட்டு அதுக்கு நடுப்புற அந்த இதில் ஒரு அகல் விளக்கு. அகல்னா நம்ம வீட்டில் இந்த கார்த்திகை தீபத்துக்கு குட்டி குட்டியாக ஏற்றுறோம், அது இல்லாமல் கொஞ்சம் அகண்ட அகல் விளக்காக இருக்கணும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம கை, இப்போ பெரியவங்களுடைய கை இருக்கு இல்லையா, நம்ம இப்போ உங்கள் வீட்டில் நீங்களோ உங்கள் பெரியவங்க இப்போ கணவன் மனைவி குழந்தைங்க எல்லாமே பெரியவங்க கை. இப்போ இது என் கை இருக்கு இல்லையா, இவ்வளோ அளவுக்கு இருக்கணும். அது இவ்வளோ அளவுக்கு அந்த மண்ணால் ஆன அகல் இவ்வளோ பெருசுக்கு எடுத்துங்க. குட்டியாக இல்லாமல் ரொம்ப பெருசாக இல்லாமல் இவ்வளோ அளவுக்கு எடுத்துக்கலாம், ஒரு கிண்ணம் சைஸுக்கு. உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கலாம், நம்ம பெரிய தேங்காயை உடைச்சோம்னா கொட்டாங்குச்சி இருக்குல்ல, தேங்காயை உடைச்சா கொட்டாங்குச்சி, அந்த கொட்டாங்குச்சி ஆழமாகவும் அகலமாகவும் இருக்கும். நமக்கு ஆழம் இருக்காது. அகல் விளக்குன்னும் போது நமக்கு ஆழம் தேவையில்லை, கம்மியாக தான் ஆழம் கம்மியாக. ஆனால் அகலம் மட்டும் நல்லா இருக்கும். அந்த கொட்டாங்குச்சியோடைய ஒரு ரவுண்டு ஷேப்புக்கு ஒரு ஐடியாக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு அகல் வாங்கி வச்சுக்கோங்க, மண்ணால் ஆன அகல். அதை வாங்கிட்டு அதில் இந்த திரிமூக்குன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இப்போல்லாம் நிறைய நாட்டு மருந்துகள்லாம் கிடைக்கும். திரி, அதாவது இப்போ நம்ம அகல்ல என்ன பண்ணுவோம்னா திரியை வந்து இப்படி சாய்ச்சி வைப்போம். அந்த அதோடைய விளிம்பில் சாய்ச்சி வச்சுருவோம், ஏற்றுவோம். அது என்ன ஆகும்னா எரிய எரிய அதில் இருக்கிற எண்ணெய் கொஞ்சம் கீழே வழிஞ்சு வரும், அந்த அந்த விளிம்பு வழியாக. அப்படி வேண்டாம். நம்ம என்ன பண்ணுவோம், இந்த திரிமூக்குன்னு தனியாக நம்மகிட்டயும் இருக்குது, விலை அதிகம்னா ரொம்ப கனமானது. நீங்கள் சாதாரண திரிமூக்கு வாங்கி அகலோடைய மத்திய பகுதியில் அந்த திரியை மாட்டி இப்படி வச்சிங்கன்னா அப்படி நடுப்புற நிற்கும். அது நடுப்புற இப்படி இப்படி வச்சுருக்கோம். அது சுற்றி எந்த ஓரத்துலையுமே அந்த திரியை சாய்க்க வேண்டாம். எண்ணெய் வந்து வெளியில் கசியாது. இது இன்னொன்று, ஒளி வந்து சென்டராகவே இருக்கும். நல்லா நடுப்புற எரிஞ்சால் எல்லா பக்கத்துக்கும் வரும். சைடில் எரியும் போதும் நல்லா வரும் தான் செய்யும். அந்த எண்ணெய் வந்து கீழே போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு, வெளியில் வழிஞ்சு வரும் கொஞ்சம் கொஞ்சமாக. அது இல்லை, அது அது நீங்கள் வச்சுக்கலாம், இதுலேயே சாய்ச்சி வச்சுக்கோங்க. ஒரு கூடுதலாக நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோன்னும் போது ஒரு கூடுதலாக இருக்கணுன்றதுக்காக தான் இப்போ இதை பற்றி நம்ம பேசுகிறோம். அப்போது இந்த திரிமூக்கை சென்டர் பண்ணி வச்சுட்டு அதில் அந்த திரியை நம்ம தயார் பண்ண திரியை உள்ளே போட்டு நிற்க வச்சிங்க அப்படி, அவ்வளோதான். இப்போது அந்த பித்தளை தட்டில் இது வச்சுருக்கிறோம் நெல். அந்த நெல்லுக்கு மேலே இந்த அகல் விளக்கு வச்சுருக்கிறோம். அதில் நீங்கள் இந்த எண்ணெயை ஊற்றிக்கணும். நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிற எண்ணெயை ஊற்றி இந்த திரிமூக்கை அதுக்குள்ள வச்சு விளக்கேற்றிக்க வேண்டியதான். அந்த அகல் விளக்கு மட்டும் சந்தனம் பொட்டும் வச்சுங்க. அந்த மண்ணான அகல் வாங்கினீங்கன்னா முதல்ல அதை தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சுக்கணும். இல்லைன்னா அந்த எண்ணெயெல்லாம் கசிஞ்சு இழுத்து வெளியில் தள்ளிவிடும். அது அந்த அகலே ஒரு மாதிரி ஆகிடும். அதனால தான் என்ன பண்ணோம், முதல்ல தண்ணியில் ஊற வைப்பாங்க. மண் பாத்திரங்கள் எது வாங்கினாலும் ஃபஸ்ட்டு ஒரு நாள் தண்ணியில். அது மாதிரி நீங்கள் 2-3 அகல் வாங்கி வச்சிங்க, ஒரு ஸ்டாக்காக இருக்கட்டுமே, நம்மக்கிட்ட இருந்துட்டு போகட்டும், ஒன்றும் பெரிய விலை கிடையாது இல்லை. தண்ணியில் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுத்து தொடச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி சந்தனம் போட்டு வச்சு அதில் இப்படி வச்சுக்கலாம். அந்த விளக்கு ஏற்றிடலாம். அதுக்கு பக்கத்துலேயே ஊதுபத்தி, நல்ல வாசனையான ஊதுபத்தி ஏற்றிக்கிங்க. இதுதான். இந்த மாதிரி நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் சுபிட்சம் இருக்கும், ஐஸ்வர்யம் இருக்கும், பணம் பொருள் சம்பந்தமான விஷயங்களுக்கு ஈடு கொடுக்கும், நல்லா வரும். இல்லை இதை நெல்லெல்லாம் வச்சு நம்ம தொடர்ந்து நெல்லை மெயின்டைன் பண்ணணும், அந்த தட்டை மெயின்டைன் பண்ணணும், நெல் இப்படி கொட்டும் அப்படி கொட்டும், ஒவ்வொரு வாட்டி விளக்கு எடுத்து தேய்க்கும் போது அதிலெல்லாம் ஒட்டிக்கும், இல்லை எலி தொல்லை இருந்தால் நெல்லுக்கு எலி வந்துடும், இப்படிலாம் யோசிக்கிறீங்க அப்படின்னா நெல்லை கட் பண்ணிவிடுங்க. நெல் இல்லாமல் என்ன பண்ணுங்க, இந்த அகல் விளக்கை இப்படி இப்படி ஆடாமல், ஏன்னா அகல் விளக்குக்கு கீழே இப்படி இப்படி ஒரு வளைவு தன்மையில் தானே இருக்கும் அது, அந்த கடாய் மாதிரி. அதனால் இப்படி ஆடிக்கிடி வராமல் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஃபிட்டிங், அதாவது ஒரு சின்ன தட்டு வச்சு அது மேலே, அதாவது குட்டி கிண்ணம் ஆடா அது மேலே இதை வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு ஆசனம் நம்ம கொடுக்கணும் அதுக்கு, குட்டி குட்டி மணப்பலகையோ, ஆனால் அந்த அகலை ஆடக்கூடாது. அது உங்கள் திறமை, நீங்கள் எப்படியாவது யோசித்து அதை எப்படி சரி பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிங்க. அப்படி பண்ணிவிட்டு வச்சுட்டு அதில் ஏற்றிக்கலாம். இந்த நெல் பித்தளை தட்டெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னா இந்த மாதிரி அகல் விளக்கு ப்ளைனாக கூட வச்சுக்கலாம். இதில் வச்சா நல்லது, இல்லைன்னா பரவாயில்ல. இல்லை தர்ப இருக்குது பார்த்தீங்களா, நமக்கு நாட்டு மருந்துகளில் கிடைக்கும், தர்ப புல்லுன்னு சொல்லுவாங்க. அதை வாங்கி கூட நல்லா அந்த தர்ப புல்லை நல்லா ரவுண்டாக கட்டி நூலில் கட்டி தயார் பண்ணி வச்சுக்குவாங்க. அது இந்த சும்மா அடான்னு சொல்லுவாங்க அந்த ஊருங்களெல்லாம். நம்ம பானை ஏதாவது தலையில் கொண்டு போனால் ஒரு தலையில் ஒரு இது மாதிரி கட்டி வச்சுக்குவாங்க. அதுக்கு பேர் என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்ச சும்மா கமெண்ட்டில் போடுங்க. அந்த மாதிரி குட்டியாக அழகாக நல்லா வச்சு கட்டிட்டு அது மேலே கூட அகல் வைக்கலாம். தர்ப மேலே வைக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் ஒரு கூடுதலான ஒரு விஷயம். உங்களுக்கு முடியும்னா செய்யலாம். இப்படி வந்து செட் பண்ணி விளக்கு ஏற்றிட்டே வாங்க. தொடர்ந்து நீங்கள் இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. நீங்கள் சராசரியாக நீங்கள் வீட்டில் விளக்கு ஏற்ற தான் போகிறீங்க. அதோடு சேர்ந்து இந்த டைப்பில் நீங்கள் செஞ்சு ஏற்றுனீங்கன்னா வீட்டுக்கு சுபிட்சமாக இருக்கும், நல்லதாக இருக்கும். இந்த திரியை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் ஏற்றுங்க. அடுத்தது திரி காலி ஆயிடுச்சுன்னா திரும்பியும் திரி செஞ்சுக்கிங்க. ஒரு சில இடங்கள்ல இந்த திரி எரியலை, எனக்கு அது எரியவே மாட்டேங்குது. ஆனால் இந்த திரியில் இந்த வஸ்திர, இதுக்கு பேர் வஸ்திர திரின்னு பேர். அந்த காலத்துலலாம் நிறைய பேர் கிராமங்களில் இந்த மாதிரி திரி செஞ்சு தான் விளக்கு ஏற்றுவாங்க. வேஷ்டி இருக்கு இல்லையா, வேஷ்டியை கட் பண்ணி அதில் திரி செஞ்சு இப்படி நல்லா வச்சு தொடையில் வச்சு அந்த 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 முறுக்குவாங்க. அதெல்லாம் அப்படிலாம் செஞ்சு தான் விளக்கேற்றின காலம்லாம் இருந்தது. இப்போ நமக்கு எல்லாம் ரெடிமேடாக கிடச்சிச்சு. இல்லை எனக்கு அது செட் ஆகலை, எனக்கு அது வந்து இதாக மாட்டேங்குது அப்படின்னா அது நிறைய பேருக்கு ஆகலை. அதுக்கு நிறைய பேருக்கு ஆகுது, சில பேருக்கு ஆகலை. ஏன்னா அந்த துணியை துவைக்கிறதுல மிஸ்டேக். நல்லா அந்த கஞ்சி போகிற அளவுக்கு துவைச்சி அந்த அந்த துணியை நஞ்சி போகிற அளவுக்கு துவைக்கணும்னா பாருங்கள், சாதாரண துணி மாதிரி ஆயிடணும். அதில் தான் அந்த மிஸ்டேக் வருது. ஒரு வாட்டி அதை அலசி போட்டாலும் அது நான் சொல்கிறது அந்த லைனிங் துணி, அந்த ஜாக்கெட்டுக்குள்ளே வைக்கிறோம்ல லைனிங் துணி, அது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை நல்லா பண்ணால், ஐயோ ஒரு வேளை எனக்கு அது செட் ஆகலை, எத்தனை வாட்டி பண்ணாலும் அது சரியாக எரிய மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் பஞ்சு திரியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த திரி தான் விசேஷம். ஏன்னா அந்த கலர், அந்த வஸ்திர, இதுக்கு பேர் வஸ்திர திரின்னு பேர். இந்த வஸ்திர திரிக்கு கொஞ்சம் மரியாதைகள் உண்டு, அதுக்கான பலாபலன்கள் உண்டு.
அதனால தான் அந்த வஸ்திர திரி மூலியமாக நீங்கள் செய்யுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் வஸ்திர திரி வச்சு பண்ணுங்கள், முடியலன்னா பஞ்சு திரியை வச்சுக்கோங்க. இதை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து உங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் சராசரியாக நம்ம விளக்கேற்றுறோம் இல்லையா, அந்த சராசரி விளக்கேற்றுற வேலையிலே தான் இதை செய்ய போகிறீங்க. இதுக்கு ஒரு பெரிய இது இல்லை, இதுக்கு விரதம் இருக்கணுமா அப்படியா இப்படியா எதுவுமே கிடையாது. வழக்கமாக என்ன பண்ணுவீங்களோ அந்த வழக்கமான விஷயத்தை பண்ணாலுமே போதும், உங்களுக்கு இது தேவையானது வந்துடும். இது வந்து குடும்பத்தில் சுபிட்சம், நன்மையை கொடுக்கும். பணம் பொருள் செல்வத்துக்கு நமக்கு விரயத்தை கொடுக்காது, பணம் பொருள் செல்வத்துக்கு சேர்றதுக்கு வழி கொடுக்கும். வீட்டில் ஒரு ஐஸ்வர்யம் இருக்கும். நல்ல சாம்பிராணி போட்டு விடுங்க வீட்டுக்கு. இது விளக்கேற்றுறதுல இது ஒரு எளிமையானது. இதுலேயே வந்து இன்னும் சிலதெல்லாம் இருக்குது, நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். வீட்டில் கெட்ட சக்திகள் இருந்தால் அதுக்கு என்ன பண்ணணும், எப்படி விளக்கேற்றணும் அப்படின்னு, கடன் நிவர்த்திக்கு எப்படி விளக்கேற்றலாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க, நான் அடுத்தடுத்து அந்த வீடியோ போட்டு தரேன் நான். இதுதான் முதல்ல சுபிட்சம் தானே வேணும். எல்லாருக்கும் என்ன தேவைன்னா பணம் நிறைஞ்சு இருக்கணும் வீட்டில். நமக்கு வற்றாத இன்னும் சொல்லுவாங்கள்ல, வற்றாத செல்வம் வேணும்னா வற்றாத பணம் வேணும், விரயம் இல்லாமல் இருக்கணும், ஏதாவது ஒரு வழியில் வீட்டில் சுபிட்சம் பெறணும், அனுகிரகங்கள் பெருகணும், ஒரு கல்வி பெறணும், சம்பள உயர்வு இருக்கணும், குடும்பத்தில் நிம்மதி பெருகணும், இப்படி எல்லாமே பெருகணும்னா இது வந்து விளக்கேற்றுற முறை. இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் விளக்கேற்றிக்கலாம். இது ஒரு நல்ல எளிமையான ஒரு நல்ல ஒரு வழி. உங்கள் எல்லாருடைய ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அடியன் அக்னிருத்ரனோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.